திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளது. திருப்பூர் சுப்பராயன், நாகப்பட்டினம் செல்வராஜ் ஆகிய இரு எம்பிக்கள் உள்ளனர். தளி ராமச்சந்திரன், கீழ்வேளூர் மாரிமுத்து என இரண்டு எம்எல்ஏக்கள் உள்ளனர். வரும் சட்டசபை தேர்தலில் மறைந்த தா பாண்டியன் மற்றும் மூத்த தலைவர் நல்லகண்ணு தலைமையில் பணியாற்றிய நிர்வாகிகள் சிலர் தேர்தலில் போட்டியிட விரும்புகின்றனர். அதே நேரத்தில் மாநில செயலர் முத்தரசன் ஆதரவு நிர்வாகிகள், திருப்பூர் சுப்பராயன் ஆதரவு நிர்வாகிகள் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. அதேபோல் கட்சியில் மாநில தேசிய அளவில் அதிகாரமிக்க பதவிகளை கைப்பற்றுவதிலும் போட்டி காணப்படுகிறது. தேர்தல் நடத்தி நிர்வாகிகளை தேர்வு செய்தாலும் சிலரின் ஆசி பெற்றவர்களுக்கு தான் பதவி கிடைக்கும் நிலை உள்ளதாக கூறுகின்றனர். கட்சியில் மாநில துணை செயலர் மற்றும் தேசிய நிர்வாக குழு உறுப்பினர் உள்ளிட்ட பல முக்கிய பதவிகளில் இருந்தவரான சி மகேந்திரன் மாநில செயலர் பதவிக்கு முயற்சித்தும் அவருக்கு அது கிடைக்கவே இல்லை. கட்சியில் தான் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக எண்ணும் அவர் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தற்போது கட்சியில் வெறும் உறுப்பினராக மட்டும் இருக்கும் அவர் செங்கொடிக்கு சிலர் துரோகம் செய்து வருகின்றனர் என கூறியுள்ளார். அவரது அறிக்கையில் சுயநலத்திற்காக சிலரை தூக்கி பிடிப்பதும் சிலரை தூக்கி எறிவதும் நீங்கள் தூக்கி பிடித்திருக்கும் செங்கொடிக்கு செய்யும் துரோகம் என்பதை எப்போதுதான் உணர்ந்து கொள்ளப் போகிறீர்களோ, இது எல்லோருக்கும் அல்ல சிலருக்கு மட்டுமே என கூறியுள்ளார். இது தொடர்பாக மாநில துணை செயலர் மோ வீரபாண்டியன் கூறுகையில், கட்சி ஜனநாயகத்துடன் இயங்குகிறது. கட்சியில் மகேந்திரனை யாரும் புறக்கணிக்கவில்லை. கட்சியில் எல்லாமே சரியாகத்தான் நடக்கிறது என்றார். திராவிட கட்சிகளை மிஞ்சும் அளவிற்கு இ கம்யூனிஸ்ட் கட்சியில் கோஷ்டி பூசல் உச்சம் தொட்டுவிட்டதாக தோழர்கள் குமுறுகின்றனர்.